உங்க வீட்ல இருக்க வண்டியோட டியூப்லெஸ் டயர் பஞ்சர் ஆயிட்டுனா அதை வீட்ல இருக்க பெண்களை எப்படி ஈஸியா சரி செய்யறதுன்னு பாத்துரலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஏர் அடைக்கிற பம்ப் எடுத்து பஞ்சரான டயருக்கு ஏர் அடைச்சிருங்க. இப்போ பாத்தீங்கன்னா அந்த டயருக்கு தேவையான முப்பது பாயிண்ட் அடிச்சாச்சு. இப்போ இதை கலட்டிடலாம். அடுத்ததான் அந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்து அதுல கொஞ்சமா சோப்பு பொடியோ அல்லது சோப்பு துண்டோ போட்டு பாதி அளவுக்கு தண்ணி நிரப்பிருங்க. அடுத்ததா மூடிய மூடி கொஞ்சமா குலுக்கிடலாம். இனி இந்த நல்ல மூடியை கலட்டிட்டு நடுசுல சின்னதா ஓட்ட போட்ட இந்த மூடியை மூடிடலாம். இனி ஏர் அடைச்ச இந்த பஞ்சரான டயர்ல சோப்பு தண்ணியை ஊத்திடலாம். இப்ப பாருங்க, இந்த இடத்துல முட்டை முட்டையா வருது. அதனால இந்த இடத்துல பஞ்சர் ஆயிருக்குன்னு உறுதியாயிட்டு. அதனால இந்த இடத்தை தவிர மற்ற இடத்துலயும் பஞ்சர் இருக்கான்னு செக் பண்ணிடலாம். இப்ப பாத்தீங்கன்னா மற்ற எந்த இடத்துலயும் பஞ்சர் ஆகல. அதனால பஞ்சரான இந்த பகுதியை ஒரு துணியால தொடச்சிடலாம். அடுத்ததான் அந்த மாதிரி பஞ்சர் கிட் ஒன்று வாங்கிக்கிடுங்க. இது இருநூறு இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கே கிடைக்குது. இப்போ இந்த பஞ்சர் கிட்ல இருக்க கையுறைய போட்டுக்கிடுங்க. அடுத்ததான் அந்த பஞ்சர் கிட்ல இருக்க இடுக்கி எடுத்து பஞ்சரான பகுதியில ஏதாவது மெட்டல் இருந்துச்சுன்னா இதை பயன்படுத்தி எடுத்துக்கிடுங்க. இப்போ இந்த பஞ்சரான பகுதியில எந்த மெட்டலும் இல்ல. அதனால இப்போ இந்த இடுக்கி நமக்கு தேவையில்லை. அடுத்ததான் இந்த பஞ்சர் கிட்ல இந்த மாதிரி ரெண்டு டூல்ஸ் இருக்கும். அதுல முனில ஊச்சாவும் சைட்ல சொரசொரப்பாவும் இருக்கிற இந்த டூல்ஸை எடுத்துக்கிடுங்க. அதை பஞ்சரான பகுதியில பாதி அளவுக்கு உள்ள விட்டுருங்க. இது பாத்தீங்கன்னா கஷ்டம்லாம் கிடையாது. நீங்க சமையல் வேலை பார்க்கும்போது இடியாப்பம் புளிய எந்த அளவுக்கு பலத்தை பயன்படுத்துவீங்களோ அந்த பலமே போதுமானது. இப்ப இதை நம்ம பாதி அளவு உள்ள செலுத்திடலாம். அடுத்ததான் நூல் கோர்க்கிற மாதிரி இருக்கிற இந்த டூலை எடுத்துக்கிடுங்க. அந்த ஓட்டையில இதுல ஒண்ணு எடுத்து மாட்டிக்கிடுங்க. ஒருவேளை கையால இழுக்க சிரமமா இருந்துச்சுன்னா இந்த இடுக்கியை பயன்படுத்தி பாதி அளவு இழுத்துருங்க. அடுத்ததா பஞ்சர் கிட்ல இருக்க ரப்பர் சொல்யூஷன் எடுத்து இந்த இடத்துல கொஞ்சமா அப்ளை பண்ணிருங்க. இப்படி ரப்பர் சொல்யூஷன் அப்ளை பண்ண நிலையில உள்ளேயே வெளியேயும் நாலஞ்சு நேரம் வெளியே எடுத்து விடுங்க. இனி இந்த டூலை வெளியே எடுத்துட்டு இந்த டூலை உள்ள விட்டுருங்க. அப்படி உள்ள விடும்போது ஏர் குறைஞ்சிருந்துச்சுன்னா மறுபடியும் ஏர் அடைச்சிட்டு இந்த முறையை பண்ணுங்க. ஏன்னா ஏர் குறைஞ்சதுன்னா உள்ள விடும்போது டயர் அமுங்கும். அதே மாதிரி உள்ள விடுறதுக்கும் கடினமா இருக்கும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா நேரா வச்சு அழுத்தம் கொடுக்கணும். அதனால இந்த மாதிரி நேரா வச்சு உங்க உடம்போட சேர்த்து அழுத்துனீங்கன்னா ஈஸியா உள்ள போயிரும். அடுத்ததா இந்த அளவுக்கு உள்ள போனதும் ஒரு இழு இழுத்துருங்க. இப்ப பாருங்க, சூப்பரா பஞ்சர் ஒட்டியாச்சு. அதே மாதிரி சிலருக்கு இந்த டூல் மட்டும் எப்படி தனியா வந்துச்சுன்னு ஒரு சந்தேகம் வரும். அது வேற ஒண்ணும் இல்ல, இந்த டூலோட முனையில சின்னதா ஒரு கேப் இருக்கும். இதுல மாட்டியிருந்த பகுதி அந்த கேப் வழியா இழுக்கும் போது இந்த ஓட்டையில இருந்து வெளியே போயிரும். இப்ப இந்த பஞ்சர் ஒட்டின பகுதி கொஞ்சமா நீண்டுட்டு இருக்கு. இதை மட்டும் கொஞ்சமா கட் பண்ணி எடுத்துடலாம். இதை கட் பண்ணதுக்கு பயன்படுத்தின பிளேடும் இந்த பஞ்சர் கிட்லயே இருந்ததுதான். அடுத்தது அந்த டயர்ல ஏர் அடைச்சி காற்று லீக் ஆகுதான்னு செக் பண்ணிடலாம். இப்ப பாருங்க, முப்பது பாயிண்ட் வந்துருச்சு. இப்ப இந்த சோப்பு தண்ணியை இதுல ஊத்தி பாத்திரலாம்.
இப்ப பாருங்க, கொஞ்சம் கூட ஏர் லீக் ஆகல. அதே மாதிரி உங்க வண்டியோட டயர் நல்லா தேஞ்சு மாத்தக்கூடிய கண்டிஷன்ல இருந்துச்சுன்னா உங்க வண்டியோட டயரை மாத்துறது தான் நல்லது. ஏன்னா நல்ல தேஞ்சு போன டயர்ல நீங்க பஞ்சர் ஓட்டுனீங்கன்னா அதோட தடிமன் குறைவா இருக்கிறதுனால கொஞ்ச நாள்லயே பஞ்சர் ஓட்டின பகுதியில மறுபடியும் காற்று லீக் ஆகும்.